சாப்பாடு முக்கியம், சாப்பாடு முக்கியம். சாப்ட்வேர் வேண்டாம், சாப்ட்வேர் வேண்டாம். வாழ்க, வாழ்க, வாழ்கவே. வாழ்க, வாழ்க, வாழ்கவே. விவசாயிகள் வாழ்கவே. விவசாயிகள் வாழ்கவே. ரத்து செய், ரத்து செய். ரத்து செய், ரத்து செய். விவசாய நிலத்திலே, விவசாய நிலத்திலே, நல்ல கொத்தனப்பள்ளியிலே, நல்ல கொத்தனப்பள்ளியிலே சிப்காட் அமைப்பதை, சிப்காட் அமைப்பதை உடனடியாக ரத்து செய். உடனடியாக ரத்து செய். முதல்வரையா, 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 முதல்வரையா. மு.க. ஸ்டாலின் முதல்வரையா, மு.க. ஸ்டாலின் முதல்வரையா. என்னாச்சு, என்னாச்சு? என்னாச்சு, என்னாச்சு? சொன்னது என்னாச்சு? சொன்னது என்னாச்சு? ஆட்சிக்கு வந்தா, ஆட்சிக்கு வந்தா விவசாய நிலத்தை, விவசாய நிலத்தை எடுக்க மாட்டேன்னு, எடுக்க மாட்டேன்னு சொன்னீங்களே, என்னாச்சு? சொன்னீங்களே, என்னாச்சு? செய்யுங்கய்யா, செய்யுங்கய்யா. செய்யுங்கய்யா, செய்யுங்கய்யா. சொன்னதை செய்யுங்கய்யா. சொன்னதை செய்யுங்கய்யா. விடுங்கய்யா, விடுங்கய்யா. விடுங்கய்யா, விடுங்கய்யா. விவசாயிகளை வாழ விடுங்கய்யா. விவசாயிகளை வாழ விடுங்கய்யா. வெல்லட்டும், வெல்லட்டும். வெல்லட்டும், வெல்லட்டும். விவசாயிகள் போராட்டம். விவசாயிகள் போராட்டம். வெல்லட்டும், வெல்லட்டும். வெல்லட்டும், வெல்லட்டும்.
தொடர்ச்சியா விவசாயிகள் போராட்டத்தை பதிவு செய்வதற்காக இங்கு வருகை தந்த அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் இங்க இருக்கக்கூடிய சூளகிரி விவசாயிகள் சார்பாக, தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று சூளகிரி பேருந்து நிலையத்திலிருந்து சூளகிரி வட்டாட்சியர் அலுவலகம் வரை தமிழ்நாடு அரசுடைய சிப்காட் நிறுவனம் நல்லகான கொத்தப்பள்ளி கிராமத்துல முப்போகமும் விளையக்கூடிய ஆயக்கட்டு, எல்லாம் தென்பெண்ணை ஆறு பாயக்கூடிய ஆயக்கட்டு விவசாய நிலங்களை கையகப்படுத்துவதற்காக வெளியிட்ட அறிவிக்கையை ரத்து செய்ய கோரி இன்னைக்கு காத்திருப்பு போராட்டம் அறிவிப்பு செய்யப்பட்டிருந்தது. அதற்காக கோரிக்கை பேரணி நடைபெற்றது. இதை ஒட்டி வட்டாட்சியர் அவர்களிடமிருந்து அந்த கோரிக்கை மனுவை கொடுத்திருக்கிறோம். 2015ல நிலம் எடுப்பதற்காக அறிவிக்கை செய்யப்பட்ட நிலங்கள் 9 ஆண்டுகளாக விவசாயிகள் சம்மதம் கொடுக்காதால் எடுக்கப்படவும் இல்லை. அதே சமயம் அவங்க நிலத்தை விற்க முடியல, வாங்க முடியல, அரசாங்கத்தோட எந்த திட்டங்களிலும் பயன்பெறவே முடியல, ஜீரோ வேல்யூ பண்ணி வச்சிருக்கிறாங்க. எனவே மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களும் நிலம் எடுப்பு டிஆர்ஓ அவர்களும் உடனடியாக விவசாயிகள் விருப்பம் தெரிவிக்காத அனைத்து நிலங்களையும் ரிலீஸ் செஞ்சு அரசாணை பிறப்பிக்கணும்னு சொல்லி நாங்க உரிய வகையில் மனு கொடுத்திருக்கிறோம். இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கிற விவசாயிகளை எதுவுமே கேட்க மாட்டாங்க, இளிச்சவாயன்னு நினைச்சிட்டு இந்த தமிழ்நாடு அரசாங்கம் சிப்காட் மேல சிப்காட் கொண்டு வந்துட்டே இருக்கிறாங்க. ஒரு மாவட்டத்துக்கு ஒரு சிப்காட், ரெண்டு சிப்காட் போதுமானது. வேலை செய்யறவங்களும் வெளியூர்காரங்க, முதலாளிகளும் வெளியூர்காரங்க, கார்பரேட் கம்பெனிக்காரங்க. நிலத்தை மட்டும் எதுக்கு விவசாயிட்ட இருந்து எடுக்கணும்?
இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்துல ஒசூரை சுத்தி, சூளகிரியை சுத்தி, தளியை சுத்தி, தேன்கனி கோட்டையை சுத்தி 500 ஏக்கர், 1000 ஏக்கர் பெரிய பெரிய முதலாளிங்க வாங்கி போட்டிருக்கிறாங்க. இப்ப முதலாளிங்க தொழில் பண்ணணும்னா முதலாளிகிட்ட இருக்கிற நிலத்தை எடுக்க வேண்டியதானே? ஏன் விவசாயிட்ட நிலத்தை எடுக்கிறீங்க? நாங்க எங்க சங்கத்தின் சார்பில் முதலாளிங்க எவ்வளவு ஏக்கர் நிலம் வாங்கி போட்டிருக்காங்கிற விவரத்தை எடுக்க போறோம். இந்த பகுதியில் விளையிற காய்கறிகள், கீரைகள் தான் தமிழ்நாடு பூரா சாப்பிடுது, கர்நாடகா பூரா சாப்பிடுது. இந்த விவசாய நிலத்தை அழிச்சிட்டு சாப்பாட்டுக்கு, காய்கறிக்கு, கீரைக்கு எங்க போக போறீங்க? ஆக விவசாயத்தை அழிப்பதை தமிழ்நாடு அரசு இங்கு நிறுத்திக் கொள்ள வேண்டும். இனிமேல் எங்க சிப்காட் திட்டத்தை கொண்டு வரக்கூடாது. ஏற்கனவே எடுத்த 7 சிப்காட் திட்டங்கள்ல பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு வெறும் இழப்பீடு மட்டும் கொடுத்திருக்கிறீங்க. மறுவாழ்வு, மறுகுடியமர்வு கொடுக்கவே இல்லை. அவற்றை எல்லாத்தையும் கொடுக்க சொல்லி நாங்கள் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் தொடர்ச்சியாக நாங்கள் அறவழியிலே போராட போகிறோம் என்பதை இந்த போராட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி, நிறுவனர், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம்.
சார், சூளகிரி தாலுக்காவை வந்து பாத்தீங்கன்னா விவசாயிகள் கொடுக்கிற மனு மீது அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கிறது இல்லை, மெத்தன போக்கு பண்றாங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு தெரியலன்னு விவசாயிகள் ரொம்ப குமுறலா சொல்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க சார்? கார்பரேட் நிறுவனம் தான் துணை போறதா சொல்றாங்க.
இங்க இருக்கக்கூடிய சூளகிரி வட்டாட்சியர் கார்பரேட் நிறுவனங்களுடைய கோரிக்கைகளை மட்டுமே பரிசீலிக்கக்கூடியவரா இருக்கிறார். விவசாயிகள் கொடுத்த பல்வேறு மனுக்கள் இங்க நிலுவையில் இருக்கிறது. அந்த கோரிக்கை மனுக்களை மீண்டும் இன்னைக்கு கவனப்படுத்தி இருக்கிறோம். தொடர்ச்சி எங்க மாவட்ட செயலர் சீனிவாசன் தொடர்ச்சி அதை ஃபாலோ பண்ணுவார். நடவடிக்கை இல்லைன்னா தொடர்ச்சி அந்த கோரிக்கை நிறைவேற்ற சொல்லி சூளகிரி வட்டாட்சியர் மீது நடவடிக்கை எடுத்து நாங்கள் தொடர்ச்சியாக இங்கேயும் போராட்டங்களில் ஈடுபடும் என்பது நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.